வணக்கம். இந்த ஒரு நல்ல நாளை வந்து நான் வந்து மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்குது. நாங்கள் இங்கே வந்து பார்வையாளர் நான் கலந்துக்கிட்டேன். என்னோட மாணவர் மாணவிகள் கலந்துக்கிட்டாங்க. அதை மகளிர் தினத்தை முன்னிட்டு மகளிரை பெருமைப்படுத்தும் வகையில் வந்து இந்த விழாவானது நடைபெற்றது. மகளிரை ஊக்குவிக்கும் வகையில் வந்து
கோவையில் மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம் மற்றும் Universal Achievers Book of Records Christ the King Engineering கல்லூரி இணைந்து வழங்கும் 2024ஆம் ஆண்டிற்கான தலைவி விருது மக்கள் நாயகன் விருது மகளிர் தினதன்று நடைபெற்றது.
எங்களது என்னோட சேர்ந்த மாணவர் மாணவிகள் வந்து இந்த விழாவில் வந்து கலந்துருக்காங்க. தலைவி விருது, மக்கள் சேவகர் விருது வந்து வாங்கியிருக்காங்க. அதற்கு வந்து நான் வந்து பெருமை அடைகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இதை ஊக்கப்படுத்தின பெற்றோர்களுக்கு வந்து நான் வந்து மனதார நான் வந்து நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நிறுவனத்திற்கும் மனப்பூர்வமாக எங்களது நன்றி நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
வணக்கம். என் பெயர் முனைவர் GN Devaraj. Bhavanisagar அரசு அலுவலர் பயிற்சி நிலையத்தில் கடந்த 35 ஆண்டுகளாக பணியாற்றுகிறேன். இந்த மக்கள் நாயகன் என்ற விருது எனக்கு கிடைத்த வரலாற்றை பார்ப்போமேயானால், மக்களுக்கு சேவை செய்தல், மரம் நடுதல், எந்தெந்த வாய்ப்புகள் அந்த மக்களுக்கு சேவை செய்ய முடியுமோ அந்தந்த வாய்ப்பில் சேவை செய்து கொண்டே இருப்பது தான் எனது முழு நேர அரசு பணி மற்றும் சமுதாய பணி தான் எனது பணி. ஏற்கனவே நான் உலக தமிழ் பல்கலைக்கழகத்தினால் சமூக சேவைக்காக மாண்புறு முனைவர் பட்டம் பெற்றுள்ளேன். மீண்டும் மீண்டும் இத்தகைய மக்கள் சேவை விருது மேலும் மக்களுக்கு உழைக்கவும் மேலும் மேலும் முன்னேற்றப்படுத்தவும் நமக்கு ஒரு ஊக்குவிப்பாக இருப்பதாக நான் எண்ணுகிறேன். இந்த அமைப்பினருக்கு மக்கள் சேவை இயக்கம் கொடுத்த இந்த விருதுக்கு நான் மிக்க கடமைப்பட்டுள்ளேன். நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விருதானது மக்களை மேன்மேலும் பொதுமக்களுக்காக உழைக்கவும் சமுதாயத்தை மேம்படுத்தவும் உதவும் என்பதில் சற்றும் எள்ளளவும் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.
வணக்கம். என் பேர் ராஃபினா ஃபர்ஹத். நான் வந்து 11th standard படிக்கிறேன். சிசிஎம்இ ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன். இன்றைக்கி வந்து மகளிர் தினத்தை ஒட்டி எங்களுக்கு வந்து விருது கொடுத்துருக்காங்க. தலைவிங்கிற விருது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நாங்கள் ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கோம். எனக்கு வந்து சொல்லிக் கொடுத்தது, எனக்கு கற்றுக் கொடுத்தது எல்லாமே எங்கள் மாஸ்டர் தான். அவர் பேர் வந்து ஜமீஷா. அது அவங்களால தான் நான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன். இவங்களும் எனக்கு அது கூட ஒரு எங்கள் மாஸ்டரும் இவங்களும் இருந்தனால தான் நான் இந்த மாதிரி வாங்குறேன். இன்னும் நான் அதிகமாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you.
என் பேர் முகமது முக்தார் பாஷா. நான் பெஸ்ட் வே கராட்டே மார்ஷல் ஆர்ட்ஸ் அகாடமியில் செகண்ட் டான் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்கூலில் வந்து நான் கராட்டேவும் சிலம்பமும் சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ நான் இந்த அளவுக்கு நான் இந்த ஸ்டேஜ் ஏறி இவ்வளோ அவார்டு வாங்குகிறேன் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் என்னோடய மாஸ்டர் ஜமேஷா. அவங்களும் எனக்கு உறுதுணையாக ஒரு ஃப்ரெண்டாக இருக்கிறது ராஃபினா, அவங்களும் நமக்கு பக்கபலமாக இருக்கிறாங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் இனி நான் அதிக அதிகமாக நான் அவார்டு வாங்குறதுக்கு நான் வந்து இறைவன்கிட்ட வந்து நான் ப்ரே பண்ணிக்கிறேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் நான் வந்து இந்த தருணத்தில் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.